ஒரு சிஸ்டம் இல்லைன்னா அந்த சிஸ்டம் இல்லாத பிசினஸ் ஃபெயில் ஆயிடும். பிளட் ஸ்ட்ரீம்னு சொல்லுவோம், அதாவது பினான்ஸ். இந்த பினான்ஸ் அப்படின்றது நிறைய பிசினஸ் ஓனர்ஸ் லாஸ்ல போகுதா ப்ராஃபிட்ல போகுதா அப்படின்றது தெரியாமையே பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சிஸ்டம் இல்லைன்னா ஒரு பிசினஸ் ஃபெயில் ஆயிடும். எல்லாமே நம்ம சரௌண்டிங்ல, தமிழ்நாட்டுல, ஏன் இந்தியால, வேர்ல்டுலயே யாருமே கொடுக்க முடியாத ஒரு சர்வீஸ் காஸ்ட் ஒரு நாளைக்கு வெறும் 1000 ரூபாயில இருந்து நம்ம சர்வீஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். உங்களோட பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகணும், என்னோட பிசினஸ நெக்ஸ்ட் டைமென்ஷனுக்கு நான் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வணக்கம், என்னோட பேர் ஆனந்த். இந்த பெபிள்ஸ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் LLP கம்பெனியோட ஃபவுண்டர் அண்ட் CEO. இந்த பெபிள்ஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கான முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒர்க் பண்ற எல்லாருமே வந்து ஹாப்பியா ஒர்க் பண்ணணும், ப்ரொடக்டிவா ஒர்க் பண்ணணும். நாளைக்கு ஒர்க்குக்கு போகணும் அப்படின்ற மாதிரி தாட்டோட, ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு ப்ரெஷரோட எந்த எம்ப்ளாயும் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போகவே கூடாது. 9 to 5 job போறவங்க வீக்கெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணக்கூடாது. மண்டே வருமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் ப்ரெஷரோட வேலைக்கு போகவே கூடாது. ரெண்டாவது, ஒரு ஒரு பிசினஸ் ஓனரும் போட்டி போட்டுக்கிட்டு ப்ராடக்டை, ஒரு குவாலிட்டியான ஒரு சர்வீஸை ஒரு மக்களுக்கு எடுத்துட்டு போயிட்டு சேர்க்கணும், ஒரு பிசினஸ் செக்டர்ல ஒரு ரெவல்யூஷனை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதுதான் இந்த பெபிள்ஸ். நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி இன் the world அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா ஃபின்லாந்து. ஸோ அதுல நம்ம இந்தியாவுக்கு என்ன ஸ்பேஸ், என்ன லிஸ்ட்ல என்ன நம்பர் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 126th place. அப்போ இந்தியாவை வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பியஸ்ட் கண்ட்ரியா வந்து சேஞ்ச் பண்ண வைக்க முடியாதா? ஸோ இதெல்லாமே சேஞ்ச் பண்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணதுதான் இந்த பெபிள்ஸ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் LLP. ஒரு பொட்டி கடையில ஆரம்பிச்சு ஒரு 4 பேர் ஒர்க் பண்ற ஒரு கம்பெனில இருந்து, ஒரு ஜுவல்லரி ஷாப்ல இருந்து, ஒரு ஜிம்ல இருந்து, ஒரு மென்ஸ்வேர்ல இருந்து, ஒரு 50 பேர் 100 பேர் ஒர்க் பண்ற ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டர்ல இருந்து ஒரு MNC companies வரைக்கும் உங்களோட பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகணும், என்னோட பிசினஸ நெக்ஸ்ட் டைமென்ஷனுக்கு நான் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், உங்க பிசினஸ ராக்கெட் ஸ்பீட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெவலப் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நம்ம ராக்கெட் ஸ்பீட்ல ஒரு பிசினஸ் டெவலப் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு மிஸ்டேக், ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணல, ஒரு சிஸ்டம் கரெக்டா இல்ல அப்படின்னா திரும்பவும் நம்ம எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணோமோ அதே பிளேஸ்க்கே நம்ம வந்துருவோம். பட் நம்ம பிசினஸ்ல நம்ம பண்ண போற இந்த சூப்பர் சார்ஜ் ஒரு கண்டினியூலான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை எடுத்துட்டு வரும். இந்த கண்டினியூலான இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டெப் எடுத்துக்கோங்களேன். ஒரு ஸ்டார்டிங் ஒரு ஸ்டெப்ல இருந்து நம்ம இன்னொரு ஸ்டெப்புக்கு நம்ம ஒரு கால் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பிளாட்டான ஒரு சர்வீஸ் வரும். திரும்பவும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்போம். அப்ப என்னன்னா ஒரு பிசினஸும் அதே மாதிரிதான். ஒரு ஸ்டெப்ல இருந்து இன்னொரு ஸ்டெப் நம்ம போறோம் அப்படின்னும் போது அங்க ஒரு சஸ்டைனபிலிட்டி இருக்கும். திரும்பவும் ஒரு ஸ்டெப் நம்ம டெவலப் ஆகும், திரும்ப ஒரு சஸ்டைனபிலிட்டி. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஸ்டெப்ல இருந்து ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அது கீழே இருக்கிற ஸ்டெப்புக்கு தான் வருவீங்களே தவிர நீங்க எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணீங்களோ அந்த ஸ்டெப்புக்கு நீங்க வரமாட்டீங்க. சோ இதுதான் ஸ்ட்ராட்டஜி. ஒரு பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம யூஸ் பண்றோம். ஏன் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்க எல்லாராலையும் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியல? நிறைய பேருக்கு ஒரு பிசினஸ் வந்து ஒரு சர்வைவலுக்கான ஒரு பிசினஸாவே தான் இருக்கும். சர்வைவலுக்கான பிசினஸ் அப்படின்னா என்னன்னா, அவங்க பிசினஸ் பண்றது டெய்லி ரொட்டீனை அவங்கள ஃபுல்ஃபில் பண்றதுக்கும், ஒரு ரெண்ட் பே பண்றதுக்கும், அவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ்க்கு சேலரி கொடுக்கறதுக்கும், இபி பில் பே பண்றதுக்கும், இதுக்குமே வந்து ஒரு டெய்லி ரொட்டேஷன் நடத்துறதுக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்வைவலான பிசினஸ் மட்டும் தான் பண்ணுவாங்க. ஏன் அவங்களால வந்து ஒரு சூப்பர் க்ரோத் இருக்கிற ஒரு பிசினஸ் ரன் பண்ண முடியலன்னா காரணம் ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை தான் ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் இல்லைன்னா ஒரு பிசினஸ் ஃபெயில் ஆயிடும். என்னதான் கரெக்டான ஒரு ப்ராடக்ட், ஒரு நல்ல ப்ராடக்ட், ஒரு நல்ல சர்வீஸ் நீங்க கொடுத்தீங்கன்னாலும் ஒரு சிஸ்டம் இல்லைன்னா அந்த சிஸ்டம் இல்லாத பிசினஸ் ஃபெயில் ஆயிடும். ஒரு பிசினஸ்ல ஒரு சிஸ்டம் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்னா மூணு விஷயம் சொல்லுவோம். Number 1, man power. Man power அப்படின்னா என்னன்னா, ஒரு கரெக்டான ஒரு எம்ப்ளாய நம்ம தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து அந்த எம்ப்ளாயிஸ்க்கு கரெக்டான ஒரு பினான்சியலான ஒரு குரோத், நான் பினான்சியலான ஒரு குரோத்தை கொடுக்கறது, அந்த எம்ப்ளாயிஸை எப்படி ரீடைன் பண்றது, இப்ப இருக்கிற வேர்ல்டுல எந்த மாதிரியான ட்ரைனிங் நம்ம கொடுக்கணும், நம்ம டெய்லி நம்ம அப்டேட்டடா இருந்தா மட்டும்தான் ஒரு பிசினஸ்ல நம்ம சர்வைவே ஆக முடியும். அப்போ ஒரு பிசினஸ் டெவலப் பண்ணணும்னா அப்ப என்ன மாதிரியான ட்ரைனிங்ஸ் உங்க எம்ப்ளாயிஸ்க்கு கொடுக்கணும்னு யோசிச்சுக்கோங்க. ரெண்டாவது பிளட் ஸ்ட்ரீம்னு சொல்லுவோம், அதாவது பினான்ஸ். இந்த பினான்ஸ் அப்படின்றது நிறைய பிசினஸ் ஓனர்ஸ் லாஸ்ல போகுதா ப்ராஃபிட்ல போகுதா அப்படின்றது தெரியாமையே பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயம் வருது, ஏதோ ஒரு லாபம் வருது, மாசம் இவ்வளவு லாபம் வருது, திரும்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மந்த்லி ரொட்டீன்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்றது, திரும்ப அகைன் ரொட்டேஷன்ல இந்த மாதிரியே தான் இருக்குமே தவிர ஒரு பேலன்ஸ் ஷீட் வச்சு ஒரு ப்ராஃபிட்ல போகுதா லாஸ்ட்ல போகுதான்றதை பார்க்கவே மாட்டாங்க. ஸோ ரெண்டாவது பினான்ஸ். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றது என்னன்னா, இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு நிறைய பிசினஸ் ஓனர்ஸ், நான் வந்து நிறைய நல்ல ப்ராடக்ட் வச்சிருக்கேன், குவாலிட்டியான சர்வீஸ் நான் கொடுக்குறேன், என்கிட்ட நல்ல எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, அப்ப என்ன தேடி தானே மக்கள் வருவாங்க அப்படின்ற ஒரு பிளைண்டான ஒரு கான்செப்ட்ல ஒரு old school traditional methodology of ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இது தப்பு. இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் வேர்ல்டுல இந்த digital marketing it plays the key role in the business growth. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்ல அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட் எவ்வளவு நல்லதா இருந்தாலும், உங்களோட சர்வீஸ் குவாலிட்டியான சர்வீஸ் இருந்தாலும் எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் எடுத்துட்டு போயிட்டு உங்களால ரீச் பண்ணவே முடியாது. சோ இந்த சிஸ்டம் நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னாலே ஒரு பிசினஸ ஒரு சூப்பர் குரோத் இருக்கிற ஒரு பிசினஸா உங்களால ரன் பண்ண முடியும். Ratan Tata business legend in India அப்படின்னு சொல்லுவோம். நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ரத்தன் டாடா பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 30+ டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க நம்ம இந்தியால. அந்த 30 டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிறதுக்கான காரணமே வந்து ரத்தன் டாட்டாவோட ஒரு பேர்னிங் பர்பஸ். எல்லா தரப்பட்ட மக்களும் என்னோட ப்ராடக்டை யூஸ் பண்ணணும், குவாலிட்டியா இருக்கணும் அப்படின்ற ஒரு பேர்னிங் பர்பஸ் இருக்கிறதுனாலதான், ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு பிசினஸ் ரன் பண்றதுனால தான் ரத்தன் டாட்டா இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டாப் மோஸ்ட் பிசினஸ் லெஜெண்டா இருக்கிறதுக்கான ரீசன். ஒரு businessowner ஒரு பிசினஸ் மட்டும் தான் நான் பார்ப்பேன், நான் ஒரு ஹெட்டா தான் இருப்பேன்றது மட்டும் ரத்தன் டாட்டாக்கு ஒரு எய்ம் கிடையாது. ஸ்டார்டிங்ல அவர் ஒர்க்கர்ஸ் கூட ஒர்க்கர்ஸா வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணாரு. அங்க கிரவுண்ட் லெவல்ல இருக்கிற ப்ராப்ளம் வந்து அனலைஸ் பண்ணாரு, என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எடுத்துட்டு வரணும்ன்ற மாதிரியான ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணாரு. அதனாலதான் இப்போ டாப் மோஸ்ட் பிசினஸ் லெஜெண்டா வந்து பாத்தீங்கன்னா ரத்தன் டாட்டா இருக்காரு. சரி, அப்போ ஒரு பிசினஸ் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிசினஸ் அப்படின்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூல் இல்ல ஒரு காலேஜ் ரன் பண்றீங்க அப்படின்னா, இந்த சரௌண்டிங்ல என்னோட ஸ்கூல் என்னோட காலேஜ் தவிர யாரும் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணவே இல்லை, நான் தான் அதுல பெஸ்ட் அப்படின்ற ஒரு பிசினஸ நீங்க ரன் பண்ணணும். ஒரு ஜுவல்லரி பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா இந்த ஜுவல்லரி தான் போகணும். நம்ம அங்க போனோம்னா அஃபோர்டபுளான காஸ்ட்ல குவாலிட்டியான ஜுவல் நம்மளால வாங்கிட்டு வர முடியும். ஒரு ஹாப்பியா ஒரு மனநிறைவோட நம்மளால வீட்டுக்கு ஜுவல்ல எடுத்துட்டு வர முடியும்ன்ற நம்பிக்கை இருக்கிற மாதிரியான ஒரு பிசினஸா நீங்க கிரியேட் பண்ணணும். ஒரு சேல்ஸ் இல்ல ஒரு சர்வீஸ் ஷோரூம் நீங்க நடத்துறீங்க, இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் நீங்க ரன் பண்றீங்க, இல்ல என்ன மாதிரியான பிசினஸ் நீங்க ரன் பண்றீங்கனாலும் அதுல நான் தான் பெஸ்ட், என்னை தவிர வேற யாரும் அதுல பெஸ்ட் கிடையாதுன்ற மாதிரியான ஒரு சிஸ்டம் நீங்க உங்க பிசினஸ்ல கிரியேட் பண்ணா மட்டும்தான் ஒரு ஹாப்பியான ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பிசினஸ் உங்களால ரன் பண்ண முடியும். இப்போ ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க உங்களோட பிசினஸ்ல இப்ப சரௌண்டிங்ல 1 lakh business இருக்கு, பிளஸ் அதுல ஒரு பிசினஸ் என்னோடதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு பிடிக்குமா, இல்ல ஒரு பிசினஸ் என்னோட பிசினஸ் ஒரு business பிளஸ் 1 lakh business இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு பிடிக்குமா அப்படின்றத நீங்க முடிவு பண்ணுங்க. நம்ம Pebbles business development, business consulting, business start up, 5S implementation, KPI, இந்த மாதிரி எல்லா லீன் இம்ப்ளிமெண்டேஷனும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். 5S அப்படின்ற ஒரு ஜப்பான் டெக்னிக் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஒர்க் பிளேஸ், அது என்ன மாதிரியான பிசினஸ் ஒர்க் பிளேஸா இருந்தாலும் சரி, irrespective of hospitals, schools, colleges, production companies, என்ன மாதிரியான ஒர்க் பிளேஸா இருந்தாலும் ஒரு நம்ம 5S நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம்னா அந்த ஒர்க் பிளேஸ வேற டைமென்ஷன்ல நம்ம பார்ப்போம். ஒரு KPI நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் பண்றோம் அப்படின்னா ஒரு business growth வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்ப்ளாயிக்கும் ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கும் அவ்வளவு ஒரு பாண்டை கிரியேட் பண்ணும். SMED, இந்த மாதிரி நிறைய லீன் இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். லீடர்ஷிப் ட்ரைனிங், பேரண்டல் லீடர்ஷிப். இந்த பேரண்டல் லீடர்ஷிப் அப்படின்னா என்னன்னா, ஒரு பேரண்ட் அவங்களோட குழந்தைங்களை எப்படியெல்லாம் வளர்க்குறாங்க, எவ்வளவு ரெஸ்பான்சிபிளா வந்து அவங்க அவங்கள வளர்க்குறாங்கன்றது ரொம்ப முக்கியம். ஆனா இப்போ நிறைய பேரண்ட்ஸ் ஃபெயில் ஆகுறது இந்த பேரண்டிங் லீடர்ஷிப்ல தான். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல இருக்கிற பசங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேரண்ட்ஸ் மாறணும். அவங்கள ரெஸ்பான்சிபிளா வளர்க்கறதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம யூஸ் பண்ணா மட்டும்தான், ஜாலியான ஒரு மெத்தடாலஜியை ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணா மட்டும்தான் ஒரு பையனை ஒரு பொண்ணை நம்ம சக்சஸ்ஃபுல்லா ஒரு ஃபியூச்சரை நம்ம அமைச்சு கொடுக்க முடியும். இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன்ஸ், அதே மாதிரி ஒரு வேலைக்கு போறாங்கன்னா அந்த வேலைக்கு தேவையான ஸ்கில்ஸ் என்னென்ன, இந்த மாதிரி நிறைய ட்ரைனிங்ஸ் நம்ம பெபிள்ஸ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி என்ன சர்வீஸா இருந்தாலும் சும்மா மத்தவங்க பண்ற மாதிரி ஒரு டீம் இருக்காங்க, அந்த டீம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இங்க உங்க பிசினஸ் டெவலப்மெண்ட்டை பார்த்துப்பாங்க அப்படின்ற அந்த சினாரியோ இல்லாம ரியல் டைம்ல உங்க பிளேஸ்க்கு வந்து உங்க கூட டிராவல் பண்ணி உங்க பிசினஸ நம்ம சூப்பர் க்ரோத் இருக்கிற பிசினஸா நம்ம ரன் பண்ண வைக்க போறோம். இந்த சர்வீஸ் எல்லாமே நம்ம சரௌண்டிங்ல, தமிழ்நாட்டுல, ஏன் இந்தியால, வேர்ல்டுலயே யாருமே கொடுக்க முடியாத ஒரு சர்வீஸ் காஸ்ட். ஒரு நாளைக்கு வெறும் 1000 ரூபாயில இருந்து நம்ம சர்வீஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அதுவும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல வெறும் வர்ச்சுவல் ட்ரைனிங்க்கே அந்த காஸ்ட் நம்ம கொடுக்குறோம்னும் போது நம்ம ரியல் டைம்ல ஒரு ஒரு பிளேஸ், ஒரு ஒரு கம்பெனிக்கும், ஒரு ஒரு அது சின்ன பொட்டி கடையா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு சின்ன ஷாப்பா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு எம்என்சி கம்பெனியா இருந்தாலும் சரி, நம்ம இந்த பிரைஸ்ல இருந்து நம்ம பண்ற சர்வீஸை நம்ம கொடுக்க போறோம். So business owners, parents, employees, நீங்க எல்லாரும் சேஞ்ச் ஆகுறதுக்கு ரெடியா இருந்தா உங்களை சேஞ்ச் பண்றதுக்கு நாங்க இருக்கோம். பெபிள்ஸ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் இருக்கு. Let's make a dream come true business and society together. We will make our India as a number one happiest country in the world. Have a happy work culture. Thank you.